அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூரிலிருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. மிதுன ராசிக்கு இந்த புத்தாண்டிலே 2022 எப்படின்னு பார்ப்போம். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டத்தை எல்லாம் இவங்க தாண்டி வந்தாச்சு. வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள், குழப்பம், மன உளைச்சல், நெருக்கடி எல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லா பிரச்சனை இருந்தாலும் மிதுன ராசி ஆடாத கூத்தாடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டம் இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா இடைவிடாத பேச்சா இருக்கும். மிதுன ராசினாலே பூனை அவங்க வீட்டுல வளரும், பூனை யாரோ வீட்டுல வளர்த்துவாங்க, இவங்க வீட்டுல வந்து வளரும். ஆனா அதாவது ஒரு மிதுனம் என்பது என்ன? ஒரு புத்தி, அறிவு, கல்வி, ஞானம் இதெல்லாம் படிச்சு வர்றதில்லை, இயற்கையாவே பிரபஞ்சம் கொடுத்து வர்றது. இவங்க போய் புக் எடுத்து படிக்கணுங்கிறதே இல்லை, இவங்களுக்கு அந்த சக்தி உண்டு. இந்த மிதுனத்தினுடைய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அது புதனோட வீடு. புதன் என்பது இளமை. மிதுன ராசிக்கார பாருங்க, எப்பவுமே இளமையா இருப்பாங்க. இவங்களுடைய வாக்கு பலிதம், சொல்லு, பேச்சு எல்லாமே இளமையா இருக்கும். இவங்களுடைய தோற்றமே பாருங்க, இளமையா தான் இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தாலே வயசு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரே ராசி மிதுன ராசி. இப்ப அந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் புத்தாண்டு பலன் எப்படின்னு பார்ப்போம். இந்த மிதுன ராசிக்கு ஜாதகத்துல பாருங்க, இன்றைய கோச்சாரம் சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்காரு, 8ஆம் இடத்துல சனி இருக்காரு. அப்போ இந்த 9ஆம் இடத்துல குரு தன்னுடைய ராசியவே இந்த வருஷம் 5ஆம் பார்வையா குரு பார்க்கிறார். ஆல்ரெடி குருவுடைய பயிற்சி வந்திருக்குது. இந்த குருவும் சந்திரனை ராசி பார்க்கறதுனால எல்லா காரியமே நம்மளுக்கு நடக்காதோன்னு நினைச்சு ஃபீல் பண்ணி எங்க நம்ம தோத்துருமோ நினைக்கும் போது இந்த குருவோட பார்வை நம்மளை மேல கொண்டு வந்துடும். அதே போல 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் இந்த வருஷம் ஜாதக ரீதியா சனிதான் தொழில்காரன். அது ஆட்சி பலமா இருப்பதும், ஒரு சனி வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு 8ஆம் இடத்துல உங்க ஜாதகத்துக்கு 9 கோடி பேர் பலமா இருக்கிறதும், இந்த வருஷம் நம்மளுடைய அப்பா செய்த புண்ணியம், தாத்தா செய்த புண்ணியம், பாட்டம் முப்பாட்டம் செஞ்ச புண்ணியம் எல்லாம் இந்த வருஷம் நீங்க அனுபவிப்பீங்க. அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு வரும். உங்களுடைய ஜாதகத்துல கடினமான உழைப்புக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
தெய்வ அனுகூலங்கள் நிறைய இருக்கும். என்ன ஒரே விஷயம், புதன் என்பது பத்திரம், எழுத்து, டாக்குமெண்ட், அதுல எல்லாம் வந்து நீங்க கையெழுத்து போடக்கூடாது. 4 பேர் நிற்கும் போது நியாயம்னு போகக்கூடாது, 10 பேர் நிற்கும் போது பஞ்சாயத்துன்னு போகக்கூடாது, வெளில ஒரு பேப்பர்ல படிக்காம கையெழுத்து போடக்கூடாது. இதெல்லாம் போட்டீங்கன்னா இந்த வருஷம் அஷ்டம சனி நம்மளை கொண்டு போய் அவமானத்துல கொண்டு போய் விட்டுரும். அதனால நீங்க அதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா உங்க சுய அறிவை கொண்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். நண்பர்களால் பகை இருக்கும், அது வெளியில தெரியாது, அந்த பகையை அவங்க தீர்த்துக்குவாங்க. அதனால நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும். வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டு பிரயாணம் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த உடைய குரு பார்வை இருப்பதனால இந்த வருஷம் எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி இருந்தாலும் கூட அஷ்டம சனி இருக்கிறதுனால இந்த அஷ்டம சனியில கையில காசு வச்சுக்காதீங்க. ஒரு சொத்தை உருவாக்குங்க, கடன் வாங்கி ஒரு சொத்தை உருவாக்குங்க. சம்பாரிச்சு நம்ம சாப்பிட்டது போக மிச்சம் என்ன மிச்சம் இருக்குதோ அதே கடனை கட்டுங்க. இந்த கடன் அடைய அடைய கடைசி இந்த சொத்து மிச்சமாயிரும். இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனை நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை நம்மளே தேடி வந்துடும். அதனால கண்டிப்பா இந்த வருஷம் ஒரு இடம், காலி நிலம், கட்டிய வீடு, நீங்க பிளான் பண்ணி கட்டக்கூடிய வீடுகள், இதெல்லாமே இந்த வருஷம் ஒரு நிறைய மாற்றத்தை கொடுத்து சமுதாயத்துல ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி உங்களை உட்கார வைக்கும். இந்த வருஷத்துல அப்படி ஒரு தெய்வ அனுகூலம் வந்து உங்க ஜாதகத்துல இருக்கு. இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எடுக்கக்கூடிய காரியங்கள் இதெல்லாமே ஒரு சிறப்படையக்கூடிய அம்சமான காலம். இப்ப தெய்வ அனுகூலங்கள் உங்க ஜாதகத்துல அதிகமா இருக்கிறதுனால இது நீங்க கண்டிப்பா இந்த வருஷம் நீங்க செய்யலாம். 9ல குரு இருக்கார். 9ஆம் இடத்துல குரு இருந்தால் அப்பா செய்த புண்ணியம், தாத்தா செய்த புண்ணியம் தன்னோட கணக்குக்கு வந்தே தீரணும். நீங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கை அசுர வளர்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைய தேடி வரும். இந்த வருஷம் பாருங்க, அதிர்ஷ்டங்கள் வரும். நம்ம அமைதியா வீட்டிலேயே இருந்தாலும் கூட நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். அஷ்டம சனி நம்ம சொல்றோம். இந்த அஷ்டம சனினால என்ன பொருள்? நம்மளுக்கு நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு அப்படின்னு சொல்லி அதை கேட்டு அதற்குரிய வேலையை நம்ம செய்யணும். அது பார்த்து நிதானமா தான் செய்யணும். இந்த வருஷத்துல நீங்களே புரிஞ்சுக்குவீங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு உங்களுக்கே தெரியும். எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லி ஏமாந்துட்டு கடைசியில தன்னோட அறிவை வச்சு இனிமேலாவது நல்லா பொழைச்சுக்கலாம்னு சொல்லக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தான். முதல்ல ஆரம்பத்துல ஏமாந்துரும். இது என்னன்னா இடவிடாத பேச்சா, மிதுன ராசி இடவிடாத பேச்சு பூரா இவர் பேசிடுவாரு. உள்வாங்கினா தானே பிரச்சனையே, உள்வாங்க மாட்டார். இவர் எல்லாமே தெரியும்னு சொல்லி பூராமே பேசிட்டு இவர் எங்க ஏமாறுறாருன்னு அந்த இடத்துல இவர் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இவர் முதன்மை ஆயிடுவார் அந்த இடத்துல பேசி, அந்த இடத்துல பேச்சாளர் ஆயிடுவார். ஆனா இவர் ஏமாறுற இடம் எதுங்கிற ஆராய்ச்சி இவர் கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் இந்த வருஷம் நிதானங்கள் ரொம்ப முக்கியம்.
அதே போல 9ஆம் அதிபதி ஆட்சியா இருக்கிறனால இந்த மிதுன ராசியில பிறந்திருக்கிறனால நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தொழில் பண்ணும்போது பார்ட்னர் வந்து உங்க ஜாதகத்துக்கு இந்த வருஷம் நிதானம் ரொம்ப தேவை. ஜாதகம் அவரோட ஜாதகம் பார்ட்னர் போடக்கூடிய ஜாதகத்துல டைம் நல்லா இருந்தா நீங்க சேர்த்தணும், இல்லாட்டி சேர்த்தக்கூடாது. ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, இந்த மாதிரி தொழில காசு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எடுக்கிறது, இந்த காரியமெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஜாதகத்தை நீங்க செக் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா சேரவரோட ஜாதகம் கெட்டு போயிட்டால் அது நம்மளே சேர்ந்து உள்ள காட்டிடுது. அதனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். புதிய வாகனம் இந்த வீட்டுல வாங்கக்கூடிய யோகம் ஜாதகத்துல உண்டு. மிதுன ராசி முதல் லக்கணக்காரங்களுக்கு புதிய வாகனம், பழைய வாகனத்தை மாத்தி புது வாகனத்தை உள்ள கொண்டு வந்துருவாங்க. அதே போல பழைய வீட்டை புதுப்பிக்கிறாங்க, இல்ல புது வீட்டை வாங்கி குடி போவாங்க. இதெல்லாம் இந்த வருஷம் ஒரு நல்ல மாற்றங்கள். திருமண சந்தோஷம், திருமண வாழ்க்கை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இந்த வருஷம்தான் அவங்க வந்து ஒரு நல்ல விதமா அனுபவிக்கக்கூடிய வருஷம். இது எல்லாமே உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதெல்லாம் நீங்க தாராளமா பண்ணலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் இந்த வருஷம் நல்லா இருக்கு. ஏன்னா 9ஆம் அதிபதி ஆட்சி சனி. அதனால 9ஆம் இடம் என்பது அப்பா கட்டி வச்சது, அப்பாவுடைய தாத்தா கட்டி வச்ச, முன்னோர்கள் கட்டி வச்சது குலதெய்வம். அந்த குலதெய்வம் கோயிலுக்கு வாழ்க்கையில ஒரு முறையாவது நீங்க போயிட்டு வாங்க, ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது மிதுன ராசியில நீங்க பிறந்திருக்கிறதுனால அது புதனோட வீடு. கும்பகோணத்துல புதன் பகவானுடைய ஆலயம் இருக்குது. திருவெண்காட்டுல புதன் பகவானுடைய ஆலயம். 17 விளக்கு நெய் தீபம் ஏத்தி தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு ஒரு முறை வாங்க. உங்க ஜாதகத்தை ஒண்ணு ஜெராக்ஸ் எடுத்து சாமியோட பாதத்துல வச்சுட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல பாத்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு பச்சை புடவையும் பச்சை வளையல், அவங்களுக்கு தேவையான உணவு சாப்பாடு இதெல்லாம் வச்சு புதன்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 புதனோட ஓரையில ஒரு தாம்பூல தட்டுல வச்சு தட்டோட அவங்களுக்கு ஒரு தானம் கொடுக்கும். இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பை ஏற்படுத்தும். அதே போல மிதுனம் என்பது பச்சை நிறம். எதை யூஸ் பண்ணாலும் பச்சை நீங்க அதிகமாக யூஸ் பண்ணுங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீட்டுல செடிகள் வளர்த்தி அதுக்கு தண்ணி ஊற்றி உயிர் வளர்த்துறது உங்களுக்கு ரொம்ப யோகத்தை கொடுக்கும். வெத்தலை செடி வீட்டுல வளர்த்தி இந்த வருஷம் தண்ணி ஊத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன தெய்வீக அனுகிரகம் அதிகமா இருப்பதனால இந்த வருஷத்துல எல்லா கடவுளையும் ஒரு முறை ஒரு 2 நாளைக்கு குடும்பத்தோடு போய் எல்லா கடவுளையும் சிவன், பார்வதி, பெருமாள் இவங்களை எல்லாம் போய் ஒரு முறை கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்தால் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருப்பதனால குச்சனூர் சனி பகவானுடைய ஆலயத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா நீங்க போயிட்டு வரணும். திருநள்ளாறுல போய் நலத்தீர்த்தல குளிச்சுட்டு எள்ளு விளக்கு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வந்தால் உங்க பிரச்சனை தானாவே தீரும். இதெல்லாம் இப்படி செய்யும் போது என்ன நம்மளுடைய கர்ம தீரும் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல நம்ம நெகட்டிவான ஒரு பிரச்சனையை நம்ம உடம்புல டெபாசிட் பண்ணியிருப்போம். அதெல்லாம் ஒரு புண்ணிய யாத்திரைக்கு போறது, ஒரு நதியில குளிக்கிறது, ஒரு கடல்ல குளிக்கிறதுல உங்களுடைய பாவ செயல் நீங்கி உங்க ஜாதகத்துல இருக்கிற யோகம் அது புண்ணியமா மாறி உங்களுக்கு அது வேலை செய்யும். அதற்காக நீங்க கண்டிப்பா ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம்.
அது கண்டிப்பா நீங்க செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாலே மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடிய பிரச்சனைகள் ஏதும் வராது. தெய்வாம்சம் பொருந்திய நட்சத்திரம், தெய்வாம்சம் பொருந்திய ராசி லக்கணங்கள், மிதுன லக்கணம் மிதுன ராசி. பூனைக்கு தயிர் சாதம் வச்சுட்டு வாங்க. அது மிதுனமே பூனை வீடு. நீங்க வளர்த்த மாட்டீங்க, ஆனா அது எங்கேயோ வளர்த்துவாங்க. ஆனா வாழ்றது நம்ம வீட்டு தான் வாழும். அதனால அது வந்து மிதுனம் வந்து பூனை. அதனால தயிர் சாப்பாடு பால் சாதம் செஞ்சு கொஞ்சம் பூனைக்கு வச்சுட்டு வாங்க. பூனையை அடிக்கக்கூடாது. இதெல்லாம் உங்க ஜாதகத்துல ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதனால கண்டிப்பா செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிதுன ராசிக்காரர்களுக்கு 2022 ஒரு மிகப்பெரிய மாற்றம் காத்துட்டு இருக்கிறது. நீங்க அலர்ட்டா இருந்தால் இந்த வருஷத்துல ஒரு வெற்றியை நோக்கி பெரிய பாதை, ஒரு அசுர வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சுப marimuthu, திருப்பூர்லேருந்து. நன்றி, வணக்கம்.